நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான தகவல்கள், TET தேர்ச்சி பெற்ற நம்மளுடைய நண்பர்களுக்கான தகவல். என்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றது தெரியல. பாஸ் பண்ணவங்களுக்கு ஷெடியூல் இந்த அது வந்து அட்டவணையில் கொடுத்துட்டாங்க. ஜூன் மாதம் மேல அறிவிப்பு, ஜூனில் தேர்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். இந்த எல்லோரும் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து அரசாங்கத்துக்கிட்ட தொடர்ந்து நிறைய பேர் கோரிக்கை வச்சுட்டே வந்தாங்க. என்ன பாண்டிச்சேரியில் பாருங்கள், இந்த மாதிரி அதாவது TET மார்க்கு ப்ளஸ்ஸு சீனியாரிட்டிக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து பணி நியமனம் அங்கே வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எவ்வளோ காலமாக அப்படி தான் TET மார்க்கு வித்து அந்த சீனியாரிட்டிக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து பணி நியமனம் எவ்வளோ காலமாக அங்கே பாண்டிச்சேரியில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கேயும் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, காம்படேட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அங்கே ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆந்திராவில் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லை, பாண்டிச்சேரியில் ஓகே. ஆனால் அங்கே வந்து வெயிட்டேஜ், அதாவது TET மார்க்குக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் வந்து கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு அந்த அரசாணையில் இருக்கிறதா அந்த புதுச்சேரியில் எதிர்கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்கிறார். TET மார்க்குக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வெயிட்டேஜ் வந்து ஆந்திராவில் கொடுக்குறாங்க. TETல எடுத்த மார்க்குக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அதுக்கப்புறம் காம்படேட்டிவ் எக்ஸாமை கால்குலேட் பண்ணி அதில் இருக்கிற மார்க்குக்கு, அதாவது வெயிட்டேஜ் TET மார்க்குக்கு ஒரு 20 மார்க் வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. மீதி 80க்கு வந்து கேள்வி, 80 மார்க் கால்குலேட் பண்ணி 100 மார்க்குக்கு எக்ஸாம் வச்சு அவங்க வந்து ஆந்திராவில் இந்த மாதிரி போஸ்டிங் போட்டுடுறாங்க. பாண்டிச்சேரியோட இப்போ விட்டுருக்கிற அரசாணையில் TET மார்க்குக்கு வெயிட்டேஜ் இல்லை, நேரடியாக போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்களாம். சரிங்களா? இங்கே என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு நேரடியாக தேர்வு ஒரே தேர்வாக வச்சுட்டு டைரெக்டாக செலக்ட் பண்ணிட்டு போயிடலாமே. இதுக்கு வந்து எதுக்கு, அதாவது ஒரு குரூப் 4 போகணுன்னா 10வது தரம், ஒரு விஓ ஆகணுன்னா 10வது தரம், நேரடியாக ஒரு தேர்வு எழுதி 10வது முடிச்சிருந்தாலே அடுத்தடுத்து ஏதோ ஒன்று எக்ஸாம் எழுதிட்டு போயிடலாம். இதுக்கப்புறமும் ஒரு டிடிஎட்னா +2 முடிச்சுட்டு ஒரு 2 வருஷம், ஒரு பிஎட்னா டிகிரி +2 முடித்து டிகிரி முடித்து அதுக்கப்புறம் பிஎட் ஒரு வருஷம் பண்ணி அதுக்கப்புறம் 2 தேர்வு எழுதி அப்புறமா பணிக்கு போகிறதுக்கு, அல்லது அவன் நேரடியாக ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு குரூப் 2 பாஸ் பண்ணிட்டு போகலாம், அல்லது ஒரு குரூப் 1 பாஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாராக போகிறதுக்கு 2 தேர்வு, இதில் வாழ்நாள் சான்றிதழ். இப்படி பாருங்கள் என்னென்ன மாதிரியான குழப்பமான முறைகளை வந்து பின்பற்றிட்டு வராங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட, அதாவது 45 பக்கம் அந்த TET pass பண்ணியிருக்கிற நண்பர்கள் எல்லாமே 35, 90% பேர் 35 கிராஸ் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் எக்ஸ்பைரே ஆகிட்டாங்க 50 வயசை தாண்டி. சரிங்களா? நான் ஏன் இந்த வீடியோவை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது பாண்டிச்சேரியிலையும் பழைய, அதாவது நம்ம சொல்லிகிட்டு இருந்த TET mark plus சீனியாரிட்டின்னு சொல்லிகிட்டு இருந்த அந்த மெத்தடை மாற்றி இப்போ அங்கேயும் வந்து போட்டித் தேர்வு அப்படிங்கிற ஒரு அரசாணையை விட்டுருக்குறாங்க. சரிங்களா? இங்கே என்ன சிலபஸ் கொடுக்க போகிறாங்கன்றது தெரியல. எந்த மாதிரியான வழிமுறைகளை, அதாவது TET மார்க்குக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்களா இல்லையா, அல்லது சீனியாரிட்டிக்கு ஒரு மார்க் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம்.